அதாவது முஸ்தபா வந்து தவெக பற்றி அவர் சொன்னது அவரோட நம்பிக்கை, எதிர்பார்ப்பு, அதுக்குள்ள நான் குறுக்க வரல.
ஓகே.
ஆனால் அந்த முஸ்லீம் ஓட்டுகள் பற்றி சொல்லும்போது இந்தியாவில் முஸ்லீம்கள் நம் மக்களுக்கு உரிய பிரயோஜனம் கிடைக்குங்கிறத நான் பலமுறை சொல்லக்கூடியவன் தான்.
ம்
பட் சில டேட்டா சொல்லும்போது சில உண்மைகளை சொல்லி ஆகணும்.
ம் ம்
ஜெயலலிதா அம்மையார் நாற்பத்தஞ்சு விழுக்காடு வாக்குகள் மோடியா லேடியான்னு கேட்டு பெற்றாங்க, அது தெரிஞ்ச விஷயம்தான்.
ம் ம் ம்
அதற்கு பிறகு அவங்க இழந்தது ஒரு நாலு விழுக்காடு வாக்குகளை தான் இழந்தாங்க.
ம்
திமுக காங்கிரஸ் பத்து விழுக்காடு வாக்குகள் முன்ன விட உயர்ந்தாங்க. ரெண்டு பேரும் சேரும்போது இருபத்தி அஞ்சு நாலும் சேரும்போது ஒரு நாற்பது கிட்ட வந்துட்டாங்க, பத்து விழுக்காடு வாக்கு இழந்தாங்க.
ம் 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 ம்
இதுல மோடியா லேடியான்னு கேட்டதுல நாலு விழுக்காடு சிறுபான்மையர் ஓட்டு இருக்கலாம்.
ம்
மீதி ஆறு விழுக்காடுகள் இந்திய மண்ணில் ஒரு இழிவான தலைவர்னு விமர்சிக்கப்பட்டது, நீச்சி இழிவான தொழில் செய்ய விமர்சிக்கப்பட்டது மோடி. அதே மாதிரி கலைஞரையும் இழிவானு பலரும் காங்கிரஸ்காரங்களே விமர்சிச்சிருக்காங்க. ஒரு
இழிவான தலைவர்னு யாரும் சொல்லியிருக்காங்களா அந்த மாதிரி மோடியை?
யார பிரியங்கா காந்தி, மணிசங்கர் ஐயர், நானே சொன்னேன் லீச்சி எச்சி பெண்மணி எச்சி ப பயலுன்னு மணிசங்கர் நானே எத்தனை வாரத்தில் சொன்னேன் மோடி நீச்சின்னு சொன்னதுக்கு ரவீந்திரன் தான் பதிலீடு கொடுப்பான்னு சொல்லியிருக்கானே.
சரி.
ஸோ ஒரு நாணயத்தின் இரு பக்கமாக கீழ் கீழ்மட்டத்திலிருந்து ஒரு நலிந்த பிரிவிலிருந்து எழும்பி வந்த தலைவர் மோடியும் கலைஞர் கருணாநிதியும் அவர்களும்.
ம் ம்
ஸோ மோடி பிரதமர் விழுந்த வாக்குல ஆறு விழுக்காடு வாக்குகள் கலைஞருக்கு ரெண்டாயிரத்தி பதினாறுல விழுந்தது.
ம் ம்
அந்த ஆறு விழுக்காடு வாக்குகளையும் முஸ்லீம் கிறிஸ்தவர் வாக்குகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்
அதே வேளையில அந்த காம்பினேஷன்ல ஜெயலலிதா மோடியா லேடியானு கேட்ட அந்த வாக்குல ஒரு நாலு விழுக்காடு வாக்கு விழுந்துங்கிறது அதுக்குள்ள முக்கியத்துவத்தை நான் கொடுக்கிறேன். அந்த பத்து விழுக்காடு வாக்குமே கிறிஸ்டின் முஸ்லீம் வாக்குங்கிற அளவுக்கு எடுக்க நான் ஏத்துக்கல. அது சமூக நீதி சூறையாடல் இருக்கு. அந்த சமூக நீதி சூறையாடல் எதிராக பல தலைவர்களும் இன்னைக்கு கிளர்ந்து வராங்கிறதும் உண்மை. இன்னொன்னு, மோடியா லேடியானி பொது புத்தியில எல்லாரும் கேட்கறது இன்னைக்கு வாடிக்கை ஆயிற்று, வழக்கமாயிற்று.
சரி.
மோடியை யாருமே பிஜேபி காரங்களை டிஃபெண்ட் பண்றது கிடையாது.
ம் ம்
நான் சொல்றேன், மோடியா லேடியானி கேட்ட ஜெயலலிதாவை சென்னமேனி வித்யாசராவுங்கிற வெலமா சத்திரியா முன்னாடி வரவேற்கவும் வழி அனுப்பவும் வச்சாங்க வச்சாரு Modi.
ம்
Modi showed the place for Jayalalithaa. பாப்பாத்தி பாப்பாத்தி அசைக்க முடியாதுன்னு சட்டசபையிலே பதிவு பண்ண ஜெயலலிதாவுக்கு அவரோட பொறுப்பு கவர்னர், விலை போகாத கவர்னர், ரோசியா மாதிரி இல்லாத கவர்னர்கிட்ட வரவேற்கவும் வழி அனுப்பவும் செய்தாங்க ஜெயலலிதா. இதே ஜெயலலிதா மன்மோகன் சிங் இருக்கும்போது என்ன கன்சல்ட் பண்ணி தான் கவர்னரை போடணும்னு ஒரு மாநில உரிமையை போல்டா செய்த தலைவி. ஆனா மோடிக்கு கவர்னர்கிட்ட வரவேற்றாங்க, வழியேற்றினாங்க, வழி அனுப்புனாங்க, ஆப்சிக்யூஸா பிஹேவ் பண்ணாங்க. மோடியா லேடியானி கேட்ட ஜெயலலிதாவுக்கு Modi showed the place for Jayalalithaa.
ம்.
இதை நான் ஆணித்தரமா பதிவு பண்றேன்.